ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த வேளையில் அஷ்டமத்தை விட்டு விலகுகிறாருங்க. அஷ்டமத்தில் இருந்து விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். ராசிக்கு நட்பு கிரகமாகவும் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராகவும் திகழக்கூடிய வித்யாகரகரான புதன் ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை விட மிக வலுவாக அஷ்டமத்தில் இருந்து விலகி ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பல வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது திடீர் திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில் ரீதியாகவோ அல்லது பிற காரணங்களுக்காகவோ வங்கியில் விண்ணப்பித்திருந்து அந்த தொகை கைக்கு கிடைக்காத சூழலில் தற்போது அவை உடனடியாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. அல்லது மாற்று வழியில் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை ஒன்பதாம் இடத்தில் நுழைந்திருக்கும் வித்யாகரகரன் புதன் பூர்த்தி செய்து கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தில் புதன் வரக்கூடிய எந்த தருணமாக இருந்தாலும் தொட்டது துலங்கும், வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். அதற்கு மிக முக்கிய காரணம் அவர் சப்தமத்தை பார்க்க போகிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ஐந்து கிரக நிலைகள் அஷ்டமத்தை விட்டு விலகுகின்றன. பதினெட்டாம் தேதி தை அமாவாசை மிக முக்கியமான நாளில் ஐந்து கிரக நிலைகள் ஒன்றாக இணைந்து பாக்கியத்தை வலுப்படுத்த போகின்றன. சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய் என ஐந்து கிரக நிலைகள் ஒன்றாக இணைந்து வலுப்படுத்துவதால் தான் இதுவரை இல்லாத அளவிற்கு நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதற்கான சந்தர்ப்பமும் வேலை மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களை சாதுரியமாக சிறம்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் அதில் இருக்கக்கூடிய பல சங்கடங்களை மறைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சுப விரயம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு வசதி வாய்ப்பை மேம்படுத்தக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. பொருளாதார நிறைவு ஏற்படும். எனவே இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நீங்கள் நினைப்பதை விட உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெருவாரியான தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.